அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். ஜியோ பாலிடிக்ஸ் ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தை நொடிக்கு நொடி திருப்பம், நொடிக்கு நொடி தகவல்கள். அங்கே ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க. உட்காரத்துக்கு முன்பு என்னெல்லாம் பேசியிருக்காங்க, இந்த பேச்சுவார்த்தை எதை நோக்கி நகர்கிறதுன்றது ஒரு ஃபைனல் கன்க்ளூஷன் கிட்டத்தட்ட கிடைச்ச மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய தகவல்களை வச்சு பார்க்கும்போது. அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, இந்தியா பாகிஸ்தான் விவகாரமாக இருக்கட்டும், மற்ற நிகழ்வுகள், நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். நம்ம இன்ட்ரொடக்ஷனில் நிறையா சொல்ல வேண்டாம், உங்களோட சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்துட்ருக்கு. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். தனது தாய்நாட்டிற்காகவும் தனது நாட்டிற்காகவும் தனது இன்னுயிரையும் தியாகம் செய்து இராணுவ வீரர்கள் தியாகிகள் அனைவருக்கும் ஒரு ராயல் சல்யூட்டு. ஹோப் இன்னைக்கு பெரிய அளவுக்கு சுதந்திர தின உரையையும் சுதந்திர தின கொண்டாட்டத்தையும் நீங்கள் அங்கங்கே பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சிலர் வந்து பங்கேற்றிருப்பீங்க. இப்போ நம்ம மிக முக்கியமான நிகழ்வுகளை போயிடலாம். டைரெக்டாக சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாமா, கிளம்பலாமா? ஏன்னா நம்ம சுதந்திர தின உரையாட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக புடினவரோட செய்தி, ட்ரம்ப்போட செய்தி பார்க்க போகிறதுக்கு முன்பு ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கொஞ்சம் பேசிட்டு போயிடலாம். இன்று நம்முடைய சுதந்திர தின விழா இல்லையா? இந்த சுதந்திர தின விழாவுக்கு அமெரிக்கானுடைய எம்பசி, இந்தியாவில் இருக்கக்கூடிய எம்பசி ஒரு வாழ்த்து மடல் ஒன்று போடுறாங்க. Happy Independence Day India, United State join India in celebrating this important occasion. உங்களோட இணைந்து இந்த முக்கியமான தருணத்தில் நாங்களும் கொண்டாடுறோம், உங்களுடன் இணைந்து அட்வான்சிங் குளோபல் பீஸ் அண்ட் ப்ராஸ்பரிட்டின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போட்டிருக்காங்களா. அதுக்கு கீழே கம்யூனிட்டி நோட் என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் தான் அமைதியை விரும்புகிறீங்களா இந்தியாவோட? ஒரு நாளைக்கு முன்பு பாகிஸ்தான் ஆர்மி சீஃப் ஆசிப் முனீர் அவர்கள் இந்தியாவை அமெரிக்காவுடைய மண்ணில், குறிப்பாக அமெரிக்காவுடைய மிலிட்டரி ஆஃபீஸர் பின்னாடி வச்சுக்கிட்டு அணுகுண்டு போட்டு வீசிடுவோம், தாக்கிடுவோம், இண்டஸ் ரிவர் ட்ரீட்டியை வந்து நீங்கள் திறக்கலனா அப்படின்னு சொன்னாங்களே, அதற்கு ஏதாவது நீங்கள் பதில் அறிக்கை கொடுத்தீங்களா? ஒன்றுமே இல்லை அப்படின்றத சொல்லியிருந்தார். சரி, நம்ம சொல்கிற விஷயத்தை வந்து எக்ஸ் தளத்தில் தனது கருத்து மூலயமா வந்து பதிவு பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒன்று. இரண்டாவது விஷயம், இந்த ஒரு பதிவுமே பார்த்துக்கோங்க. இது வந்து அமெரிக்கானுடைய சென்ட்ரல் கமாண்டு வந்து வெளியிட்டிருந்தாங்க நேற்று பாகிஸ்தானுக்காக. என்ன போட்டிருக்காங்க? Congratulation to people of Pakistan, we wish you peace, happiness and prosperity on your Independence Day. அப்போ அவங்களுடைய சென்டர் கமாண்ட் இந்த செய்தி வெளியிட்டிருக்காங்க 14th அன்னைக்கு. பட் இன்று அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் பாருங்கள், இந்தியாவுக்கான எந்த செய்தியுமே அவங்க வெளியிடல. அப்போ நம்ம ஃபுல்லாகவே எக்ஸ்தலம் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு வீடியோ பதிவாக போடுறேன், அதை பாருங்கள். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அந்த உலகத்தில் அமெரிக்கானுடைய இராணுவத்தினுடைய நோக்கம் என்ன, அவங்களுடைய சென்காமனுடைய நோக்கம் என்னன்றதை நம்ம வெளிப்படையாக தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? சரி, ஓகே. ஏன் பாகிஸ்தான் நக்கல் அணுகுண்டு வச்சுன்னு சுற்றுறாங்கன்றது இப்போ புரியுதா? மற்றொரு விஷயம், அதனால தான் பாகிஸ்தான் அமெரிக்கா கிட்ட நெருங்க நெருங்க சீனா நம்ம கிட்ட நெருங்கிறது. இன்றைக்கி சீனா ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இனி சீனாவும் இந்தியாவும் வந்து உலகளாவிய அளவில் மிகப்பெரிய அளவுக்கு நாங்கள் கை கோக்க போகிறோம். டிராகனும் யானையும் ஒருவருக்கொருவர் வெற்றி பெற உதவும் கூட்டாளிகள் என்று உறுதி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இனி இறக்குமதி ஏற்றுமதியை பயங்கரமாக செய்ய போகிறன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் அமெரிக்க மிரட்டலுக்கு இந்தியா பணிகிறதா அப்படின்னா மற்றொரு தகவலையும் நம்ம பார்க்க முடியுது. ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற கச்சா எண்ணெய் வந்து நம்ம போன மாதத்தை விட, அதாவது இதுக்கு முன்பு நம்ம 1.6 மில்லியன் பீப்பாயாக இருந்தது. இப்போ நம்ம வந்து 2 மில்லியன் பீப்பாயாக வாங்குறோம். ஃபர் டேவுக்கு 1.6 பில்லியன் பீப்பாய் வந்து இறக்குமதி பண்ணியிருந்தோம். குறிப்பாக அமெரிக்கானுடைய மிரட்டலுக்கு அப்புறம் 2 பில்லியன் பீப்பாயாக வாங்குறோம். 1.6லேருந்து 0.4 நம்ம வந்து இந்தியா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவல். அப்போ நம்ம இது என்ன தெரிஞ்சுக்கலாம், ப்ளூபர்க், ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகளுக்கும் ஒரு தகவலுமே கூட நம்ம சொல்ல முடியும். இங்கே பாருப்பா, நீங்கள் பயந்துட்டு ஏதோ வாங்கலைன்னு சொன்னீங்களே, உங்களுக்காக தாம்மா இந்த செய்தி அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. இன்றைக்கி சுதந்திர தின உரையில் கூட மிக பிரதானமாக அமெரிக்காவுக்கு எதிராகவும் ஒரு சில டைலாக் வந்து இருந்ததை பார்க்க முடியுது. அதை ஹோப் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இன்னொரு சம்பவமும் பார்க்கலாம். நம்ம பாகிஸ்தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து நீங்கள் திறந்து விடலை அப்படின்னா 4 ராக்கெட்டு விட்டுனா முடிஞ்சுது, ஏற்கனவே நாங்கள் அக்கள் அணுகுண்டு வச்சுன்னு சுற்றுறோம், கடிச்சு போட்டோம்னா முடிஞ்சுதுன்ற மாதிரிலாம் மிரட்டினாங்கல்ல. அதுக்கு வருண பகவான் என்ன பண்ணிட்டாரு, கவலைப்படாதப்பா, நீங்கள் அந்த அணையை உடைச்சாதான் உங்களுக்கு தண்ணி வரணும்ல, ஏதோ வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு பொத்திக்கிட்டு ஊத்துதடி வாகனன்றாங்கல்ல, அந்த மாதிரி என்ன ஆயிடுச்சு, திடீர்னு மேக வெடிப்பு ஏற்பட்டு பாகிஸ்தானில் மிக பயங்கரமான மழைங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் மட்டும் பாருங்கள். அந்த வீடியோ பதிவுகள் பாகிஸ்தான் ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம காஷ்மீர்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த மழைப்பொழிவு பார்க்க முடிஞ்சது. காஷ்மீர் அப்புறம் அந்த வைட் ரேஞ்சஸ் இமாச்சல் பிரதேஷ்லேருந்து தொடங்கி அந்த பக்கம் வரைக்குமே இருந்தது. இதில் இமாச்சல் பிரதேஷ் பக்கத்தில் குறிப்பாக 2 பகுதியை சொல்கிறாங்க. இந்த கிஸ்துவார் டிஸ்ட்ரிக்ட் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஒரு பெரிய மேக வெடிப்பு ஏற்பட்டு திடீர்னு சரிஞ்சதுனால ஒரு 12 பேர் பக்கம் இறந்து போனதாகவும் இன்னும் ஒரு 30 பாடிக்கு மேலே சர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மற்றொரு நிகழ்வு கூட நம்ம பார்த்துருந்தோம். நம்ம அதை தொடர்ந்து இது இரண்டாவது நிகழ்வாக பார்க்கப்படுது. ஸோ மழை என்பது பாகிஸ்தானில் மட்டும் இல்லை, பெரிய பாதிப்புகள் ஏற்படல. நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த நம்ம இண்டஸ் வாட்டர் டேமெல்லாம் இருக்குல்ல, அந்த ஏரியா பகுதியில் தொடங்கி அப்படியே அங்கிருந்து பாகிஸ்தான் வரைக்குமே அந்த மழைப்பொழிவை பார்க்க முடியுது. ஸோ இங்கேயும் சரி அங்கேயும் சரி போட்டு பொழந்து கட்டிடுச்சுன்னு சொல்ல முடியும் மழைப்பொழிவு. இந்தாங்க சாப்பிடுங்க, தேவையான அளவுக்கு சேவ் பண்ணிக்கோங்கன்ற மாதிரி கொடுத்துட்டாங்க மழைப்பொழிவு. சரி, அங்கே மட்டும் இல்லாமல் இங்கே சீனா இருக்குல்ல, சீனாவிலையும் பார்த்தோம்னா 250 மில்லிமீட்டர் மழை அளவுக்கு பேஞ்சிருக்கு ஒரு குறிப்பிட்ட குவாண்டாங் மாகாணத்தில். குவாண்டாங் மாகாணத்தில் ஏற்பட்ட மழைப்பொழிவும் பாருங்கள், ஒரே நாளில் 250 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. மற்றொரு விஷயத்தை நான் பேச விரும்புகிறேன்.
அங்கே பாகிஸ்தானில் கில்ஜித் பல்ஜிஸ்தான் பகுதி இருக்குல்ல, அந்த கில்ஜித் பல்ஜிஸ்தான் பகுதியில் வந்து ஜிபி ஸ்கவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ப்ளஸ் அவங்க கூட ஸ்கவுட் பாய்ஸ் மாதிரி இருப்பாங்க. அவங்க எல்லாமே ஆயுதம் ஏந்திய போராளிகளாக ஏற்கனவே பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு என்ன பண்ணாங்க, இந்த மாதிரியான மக்களை இந்த கில்ஜித் பல்ஜிஸ்தான் பகுதியில் ஊடுருவ வச்சாங்க. எதற்காக இவ்வளோ பேர் அந்த வீடியோ பதிவுலாம் பாருங்கள், எதற்காக இவங்களை ஊடுருவ வச்சாங்கன்னா தேவைப்படுற சமயத்தில் இந்தியாவுக்குள்ளே போயிட்டு அடிக்கடி அட்டாக் பண்ணுவதற்கும் கொஞ்சம் ட்ரபுள் கொடுப்பதற்காக தான். இன்றைக்கி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் மக்களே போதிய அளவுக்கு இருக்காங்க, இன்னும் அதிகமான வேறொரு இன மக்களை வந்து நீங்கள் ஊடுருவு செஞ்சீங்க அப்படின்னா இந்த கில்ஜித் பல்ஜிஸ்தானில் நாங்கள் பாகிஸ்தான் இராணுவம்னு கூட பார்க்க மாட்டோம், உங்களுக்கு எதிராகவே ஆயுதங்களை தூக்கவும் போதும், நிறுத்துங்கள், இந்த மக்களை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதை நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் இராணுவத்தை எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அங்கே பலுச்சிஸ்தான் இருக்குல்ல, பலுச்சிஸ்தானில் அமெரிக்கா மூலமாக ஒரு தீர்வு கொண்டு வந்தாங்க அப்படின்னாங்கன்னா, இப்போ இங்கே கில்ஜித் பல்ஜிஸ்தான் பகுதியில் அவங்களால் ஊடுருவல் செய்யப்பட்ட மக்களே வந்து இன்னைக்கு பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராக நேற்று மிகப்பெரிய ஒரு ஆயுதங்களை தூக்கி கோஷங்களை எழுப்பி பாகிஸ்தான் இராணுவத்திற்கு கடுமையான எதிர்ப்புகளையும் கொஞ்சம் வார்ன் பண்ணியிருக்கிறாங்கிறது ஒரு கூடுதல் தகவல். அப்போ அந்த இடத்துல நம்ம ஒரு பெரிய சம்பவத்தை எதிர்பார்க்கலாம் இல்லையா? சரி, ஓகே, சிறப்பாக தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம அங்கேருந்து நேராக விறு விறு விறுவிறுன்னு ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு நேராக அலாஸ்காவுக்கு கிளம்ப போகிறோங்க. அலாஸ்காவுக்கு கிளம்புறதுக்கு முன்பு மிக முக்கியமான டெலிகேஷன் நான் நேற்றே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த டெலிகேஷன் யார் யார் அப்படின்னா, அங்கே ட்ரம்ப் அவர்கள் கலந்துக்கிறாங்க, வைஸ் பிரசிடென்ட் JD vans அவர்கள், secretary of state Marco Rubio, ட்ரெஸரினுடைய secretary Scott Bessent அவர்கள், ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள், ரஷ்யா தரப்பில் புட்டின் அவர்கள், அப்புறம் டிஃபென்ஸ் மினிஸ்டர் கலந்துக்கிறாங்க, foreign minister, finance minister, adviser வந்து கலந்துக்கிறாரு, பிரசிடென்டுடைய ஸ்பெஷல் என்வாய் ஒருத்தர் வந்து டிமித்ரோ அவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ இது இவங்க சைடு, அது அவங்க சைடு. அடிஷ்னலாக என்ன சொல்கிறாங்கன்னா, புட்டினோட இணைந்து நிறைய பிஸ்னஸ் மேன்லாம் வராங்க கூட அப்படின்ற ஒரு தகவலும் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு தான் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் ஒரு விஷயம் மட்டும் உணர விரும்புகிறேன், ரஷ்யா கிட்ட பெரிய அளவுக்கு நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு விரும்புகிறேன், lot of business will do will interest. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை முழுமையாக வெற்றி அடைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வெற்றி அடைய போகிறோம், பிஸ்னஸும் பண்ண போகிறோம் அப்படின்றத சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அவங்களுக்கு சலுகைகள் கொடுக்க போகிறோம். அப்படியே புடின் அவர்களே வந்து ஐயோ போதும்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நாங்கள் சலுகைகளை அள்ளி வீச போகிறோம். ஆனால் இந்த டேஞ்சரஸ் கான்ஃப்ளிக்ட், எப்படி இந்த டேஞ்சரஸ் கான்ஃப்ளிக்ட், அப்பாவித்தனமான மக்கள் கொள்வதை நிறுத்துவதற்கு தான் என்னுடைய பிரத்யோக நோக்கமே. அதற்கான நோக்கம் என்றும் பின்வாங்கவே மாட்டேன். அதனால் இந்த வார் நிறுத்தத்தை கொண்டு கண்டிப்பாக வரும். ஆனால் வார் நிறுத்தம் மட்டும் வரலன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான வரி விதிச்சிருவேன். ரஷ்யா வாழ்க்கையிலே நினைச்சு பார்க்க முடியாத வரி விதிச்சிருவேன். கூட இந்தியாவுக்கு சேர்த்து விதிச்சிருவேன். ஏப்பா சீனாவுக்கு விதிப்பியாப்பா? அதெல்லாம் முடியாது. இந்தியாவுக்கு விதிச்சிருவேன், ரஷ்யாவுக்கு விதிச்சிருவேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படின்னு மறுபடியும் ஒரு மிரட்டல் அவங்க வெள்ளை மாளிகை செய்தி தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், மிரட்டல் மூலியமாகவும் எங்களால் பணிய வைக்க முடியும், சலுகைகளை கொடுத்தும் பணிய வைக்க முடியும். ஆனால் அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கை போட்டு இப்போ பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் நான் வரும்போது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. பட் இந்த குரூப்ஸ் ஒரு சில மாறுவேடம் தரித்த நபர்கள்லாம் வந்து அந்த அலாஸ்கா விமான நிலையத்தில் மக்கள் பார்த்ததா ஒரு சில புகைப்படம் கூட வந்தது. பட் இது ஜோக்காக எடுத்துக்கோங்க, ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க. இந்த புகைப்படத்தை பார்த்தோன்னே குபீர்னு சிரிச்சவங்க மட்டும் எனக்கு கை தூக்குங்க. ஏன்னா இந்த மாதிரியான பாட்டிமாக்கள் நபர்கள்லாம் அங்கே இருந்ததா நம்மளுடைய மறுவைத்த நபர்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்க, சும்மா ஜோக்குக்காக. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அங்கே பேச பேச இந்த பக்கம் வந்து வயிறும் வாயும் கபகபான்னு எரியுது. இந்த பக்கம் யாருக்கு அப்படின்னா ஜெலன்ஸ்கிக்கு எரியுது. உடனே ஜெலன்ஸ்கி வந்து இவர்கிட்ட பாட்டியும் பேரங்கிட்டையும் ஃபோன் பண்ணி பேசிட்டாங்க. பாட்டிமா உங்கள் பேரன் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்களான்னு பேசுமா பேசுப்பா ஃப்ரீயாக தாங்கிறாருன்னு பிரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்கிட்ட பேசிட்டாங்க. இந்த மாதிரி அவங்க பேசும்போது நம்மளும் ஒரு அதுக்கு இணையான ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணலாம், குறிப்பாக நீங்கள் நாங்கள் மட்டும் ஒரு பெரிய அளவுக்கான ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இப்போ பேசிகிட்டு இருக்காங்களாம். என்ன பேசுவாங்க என்ன செய்வாங்க அப்படின்றது மாதிரி மற்றொரு அவங்களுக்கு வயிற்றெரிச்சலான ஒரு செய்தி, கிட்டத்தட்ட ஜெலூஷல் குடிக்கிற அளவுக்கான ஒரு செய்தி, வயிற்றெரிச்சலுக்காக தானே குடிப்பாங்க. இந்த ட்விட்டை பாருங்களேன். இந்த ட்விட்டில் I had a wonderful talk, இது யாருன்னா ட்ரம்ப் அவர்கள் போட்டது. ஹைலி ரெஸ்பெக்டட் பிரசிடென்ட், நோட் பண்ணிக்கோங்க யாரு, highly respected president of Belarus Alexander Lukashenko அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். என்ன ஒரு மரியாதை! இந்த ஒரு வார்த்தையை கேட்டு அந்த பக்கம் எல்லாம் மலாந்து படுத்துட்டு இருப்பாங்க. யாரு? ஐரோப்பா தரப்பில். அடுத்தது ரொம்ப முக்கியம், the purpose of கால். இந்த கால் எதுக்காக பண்ண அப்படின்னா, அவங்க கிட்ட எங்களோட அமெரிக்கர்கள் ஒரு 16 பிரிசனர் இருந்தாங்க, அவங்கள நாங்கள் விடுதலை பண்ண சொன்னோம். பதிலுக்கு நாங்கள் 1300 அடிஷனல் பிரிசனரை அவங்க தரப்பில் நாங்கள் விடுதலை பண்ண போகிறோம். ஸோ அமெரிக்கா விடுதலை செய்கிறது 1300, அவங்க விடுதலை பண்ணுறது 16. ரொம்ப ஒரு அருமையான ஒரு டாக்கு, அருமையான ஒரு கான்வர்சேஷன், வெரி குட் ஒன், அருமையான நபர். நிறைய டாபிக் பேசினேன். பிரசிடென்ட் புட்டின் அவர்கள் அலாஸ்கா விசிட்டை பற்றியும் பேசினேன், நிறைய நல்ல விஷயங்கள் பேசினார். கூடிய விரைவில் அவர்கிட்டயும் நான் நேரில் சந்திக்க போகிறேன்றாங்க. ஐயா இங்கே நீங்கள் ட்ரம்ப் அவர்கிட்ட பேசுறதுக்கே அங்கே தாங்கலாங்க. 3 நாளாக சோறு தண்ணி எதுவுமே சாப்பிடாம உங்களுக்கு இந்த இதில் கூட ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன் நான். இதில் Telegram கூட வீடியோ பதிவு போட்டிருந்தீங்க, பார்த்தீங்களா, என்ஜாய் பண்ணீங்கல்ல? அந்த மாதிரி அந்த டீம் வந்து வயிற்றெரிச்சல் இருக்குது. இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? கியூனுடைய பத்திரிகைகளிலிருந்து ஒரு சர்வதேச நீதிமன்றத்தால் போர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ஒரு போர் குற்றவாளியை நீங்கள் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கலாமா? இது நியாயமா? இது நீதியா? அடுக்குமா ஒடுக்குமா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக பேசியிருக்காரு. ஓ, என்னப்பா எவ்வளோ டென்ஷனாக பேசுறீங்களே அப்படின்னா, பின்ன இதே அமெரிக்கா தானே வரவேற்றாங்க, அவர் கைது பண்ணுன்னு சொன்னாங்களா இல்லையா? ஒரு வாய்ப்பு கிடைக்குதா இல்லையா? ஆனால் நிலைமை என்னன்னா, ஃபர்ஸ்ட் ட்ரம்ப் வந்துடுறாரு, அவங்க டீம் வருது. அதுக்கப்புறம் ஏன்னா கடைசி நேரத்தில் புடின் அவர்கள் கிளம்பும் போது கூட இந்த ஒமேகா 3 கேப்ஷன்லாம் ரெடி பண்ணுறாங்க. அந்த மீன் பண்ணையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொது அப்படி மெதுவாக சாகவாசமாக கிளம்புறாரு. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் முன்னாடியே வேகு வேகுன்னு வந்துட்டு அப்படியே ஒரு சிவப்பு கம்பளில் வெளியிட்டு வாங்க பட்டின் வாங்க அப்படின்னு வரவேற்கிறாரு. இது நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க. இது அடுக்குமா சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இப்போ ஐயா அவங்க எப்படி வரவேற்றா உங்களுக்கு என்னங்க ஐயா, வார் நிறுத்தம் தானே ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜெலன்ஸ்கி தனது எக்ஸ்தலத்தில் அவ்வளோதான் போதும், வார் போதும், நாங்கள் இந்த அமைதி ஏற்படுத்தலாம்னு நினைக்கிறோன்ற மாதிரி சும்மா காமெடிக்கு வந்து போட்டிருக்காரு. ஆனால் மற்றொரு விவகாரத்திலையும் அவங்களுடைய டெலிகேஷன்ஸ்கிட்டையும் அவங்களுடைய மிக முக்கியமான நபர்கள்கிட்டையும் இனி ஆயுதங்கள் எவ்வாறு வாங்க வேண்டும், ஐரோப்பாவும் நம்மளும் எப்படி இணைந்து செயல்பட வேண்டும், எவ்வாறு ஆயுதங்களை இங்கே வந்து சமர்ப்பிக்க வேண்டும் பயங்கரமாக கூடி கொலாவி பேசிகிட்டு இருக்காங்க. ரைட்டு, என்ன வேணாலும் பண்ணுங்க, இந்த பேச்சுவார்த்தை என்ன நடக்குன்றது உங்களுக்கு நிறைய ட்விஸ்ட் இதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. முடிஞ்சதுன்னா நான் காலையில் கிடைச்சதுன்னா உங்களுக்கு சீக்கிரமாக நான் வெளியிடுறேன். நான் இப்போ கிடைச்ச வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், அதாவது ஃபர்ஸ்ட் வந்தோடனே ரஷ்யாவுடைய பத்திரிகையாளர்கள்லாம் ஒரு ரூமில் மாதிரி ஸ்டே பண்ண வைப்பாங்க. பட் அந்த ரூம் என்னென்னா ஒரு பிளாக் கலர் கர்டைன் மாதிரி படுக்கிறது கூட ஒதுங்கிறது கூட இடம் இல்லாமல் ஏதோ ஒரு சிறை கைதியை ஒதுக்குற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி பெரிய ஒரு குற்றச்சாட்டு. சாப்பாடுமே என்ன சாப்பாடுங்க, கேவலமான ஒரு சாப்பாடு, லேஸ் எல்லாம் ஒரு சிப்ஸ் ஆங்க அதெல்லாம் எனக்கு கொடுத்து வச்சிருக்காங்க அந்த மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அடிஷ்னலாக CNN போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து ஒரு உருட்டு உருட்டி இருந்தாங்க. அந்த உருட்டு என்ன அப்படின்னா, இப்போ வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து ரெடியாக போகிறாராம். சப்போஸ் புட்டின் பேசுறதில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஈடுபாடு இல்லைன்னா விறு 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 விறுன்னு கிளம்பி போயிட்டே இருப்பான் அவர் பாட்டுக்கு. என்னன்னு கேட்கவே மாட்டாராம், போட்டுருங்கப்பா பொருளாதார தடையை போட்டு போயிட்டே இருந்துருங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு வந்துடுறான். அந்த அளவுக்கு டென்ஷனாக இருக்கிறான்றாங்க. இதில் உக்ரைன் தரப்பில் அமைதி விரும்புகிறோம், ஐரோப்பா தரப்பில் அமைதி விரும்புகிறோன்னு சொன்ன இந்த நாடுகள் கடந்த 3 நாட்களாக ரஷ்யாவை இவ்வளோதான் தாக்குதல்னு கிடையாது, பெரிய அளவுக்கான தாக்குதல். இன்று பகலில் கூட, நேற்று இரவு தான் விடிய விடிய மறுபடியும் ஒரு 3 எண்ணெய் கிணறுகளுமே தாக்கல் நடத்தினாங்க. மறுபடியும் இன்னைக்கு காலையில் வந்து ரேசான் ரீஜியனில் ஒரு 3 இடத்துல ஒரு தாக்குதல், அப்புறம் குர்க்ஸ் ரீஜியன்லேயும் பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. இந்த தாக்குதல் மட்டும் இல்லாமல் ரஷ்யானுடைய மிக ஒரு போக்குவரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு கப்பல், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஈரானுடைய சாகி ட்ரோனை கொண்டு வந்த கப்பலையே முடிச்சிட்டோம், துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோன்றாங்க. இன்னும் ரஷ்யா தரப்புல எந்த பதிலும் இல்லை. அப்புறம் அவங்களுடைய சுகோய் 30 போர் விமானத்தை முடிச்சிட்டோன்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு தொடர்ந்து பெரிய ஒரு டார்ச்சர், எங்களை நீங்கள் அடிச்சே ஆகணும், நாங்கள் வந்து வாலண்டியராக வரோம், ஏன் 3 நாளாக அவ்வளோ பொறுமையாக இருக்கீங்கன்னு கேட்டதுனால ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 3 பகுதி கை வைக்கிறாங்க. சமி ரீஜனில் ஒரு பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்துறாங்க. அப்புறம் இன்னொரு ரீஜியன் வந்து டினிப்ரோ ரீஜன். இந்த 2 இடத்துலையும் மிகப்பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தினோடனே, தாக்கல்னால் ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, சும்மா லைட்டாக டச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க உக்ரைன் தரப்புலேயே நோ டெத் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நோ டெத்து நோ கேஷுவாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா நம்ம தாக்கல் லைட்டாக தான் இருக்கு. எதிர்க்கே இப்போ என்ன தெரியுமா குதிக்கிறாங்க, இப்போ ஐயோ பார்த்தீர்களா, அமைதி பேச்சுவார்த்தை நடத்துகின்ற வேலையிலே இங்கே தாக்குதல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள், இது நியாயமா நீதியா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக கேள்வி கேட்டிருக்காங்க. ரைட், இப்படி ஒரு பதில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பத்தில் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கண்டிப்பாக ரஷ்யா வந்து பதில் தாக்கல் நடத்தினாங்கன்னா இவங்க இந்த மாதிரியான பதில தான் சொல்லுவாங்க, இதற்காக தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதை இப்போ நிகழ்த்திட்டாங்க. சரி, இதே உக்ரைனுக்கு அடிஷ்னலாக மற்றொரு கேள்வியும் கேட்க முடியுது. இதற்கு முன்பு புட்டின் அவர்கள் இருந்த காலத்தில் ஒரு 1,20,000 உக்ரைனியர்களை வந்து அமெரிக்கா கொண்டு போயிட்டு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட், ஸ்பெஷல்னா அவங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரியில் நான் உங்களுக்கு அமெரிக்கா குடியுரிமையெல்லாம் கொடுக்குறோம், இதுக்கப்புறம் நீங்கள் அமெரிக்காவுடைய சிட்டிசன் அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு அறிவிப்பெல்லாம் கொடுத்து அவங்கள உட்கார வச்சுருந்தாங்க. அது எல்லாமே அவங்களுடைய தேவைக்கு வரைக்கும் தாங்க பயன்படுத்துவாங்க, அப்புறம் ரிஸ்க் தான் நாங்களே. இப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லிட்டார், நான் ரெனியூவெல்லாம் பண்ணலன்ட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தை, அந்த வார் நிறுத்தம், வார் நடக்க போகுது, வெற்றி பெறுது, அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது, அவங்கள அனுப்புங்கன்ட்டாங்க. அந்த இப்போ 1,20,000 மக்கள் வந்து எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் இப்போ உக்ரைன்லேருந்து அனுப்புனீங்களோ அதே நம்பிக்கையின் அடிப்படையில் அத்தனை பேர்த்தையும் கிளப்புங்கன்ட்டாங்க. இதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையே இல்லைன்ட்டாங்க. ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு சில டெலிகிராம் போன்ற பத்திரிகைகள்லாம் போதும், இதுக்கப்புறம் வீரர்கள் வந்து பெரும்பாலும் அமைதி ஏற்படுத்துங்கன்றதுல ரொம்ப தெளிவாக்குறாங்க, முன்களத்தில் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணுறாங்க, அதனால தான் இப்போ நிறைய சீக்கிரமாக கிரவுண்ட் ஃபோர்ஸில் வந்து ரஷ்யா பெரிய அளவுக்கு முன்னேறிட்டு இருக்காங்கன்ற ஒரு அடிஷ்னல் தகவலுமே வந்து சொல்கிறாங்க. ஃபைனலாக உலகமே வந்து அதிர்ந்து இருக்கின்ற ஒரு செய்தி. கிட்டத்தட்ட இந்த செய்தியை பார்க்கும்போது நீங்கள் கூட ரொம்ப ஷாக் ஆகிடுவீங்க. கொஞ்சம் ஏதாவது பக்கத்தில் சுவர் மாதிரி இருந்தது அப்படின்னா பக்கத்தில் பிடிச்சி நின்றுக்கோங்க, ஏன்னா அதுவுமே சால சிறந்தது தான். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு பகீர் செய்திகள். ஏன்னா யூகேவோட உளவுத்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க, இந்த அமைதி பேச்சுவார்த்தை வெற்றி பெறுமா பெறாதான்றதுல அவங்க ஒரு குழுவுமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்களே பாருங்கள், கொஞ்சம் ஷாக் ஆயிடாதீங்க. என்ன தகவல் கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் அனலைஸ் பண்ணதில் கண்டிப்பாக ரஷ்யா ஒரு 4 பகுதிகளை வந்து முழுமையாக கேட்க போகிறாங்க. லுகான்ஸ், டானஸ், ஜாப்ரோசிஷியா, கேஷன், இந்த 4 பகுதிகளையும் தனக்குள்ளே வந்து இணைக்கிறதுக்கான மிக முக்கிய முடிவில் இருக்காங்க. 2025 வரைக்குமே 4.4 வருஷம் ஃபைட் பண்ணி அந்த 4 பகுதியை 100% வந்து தனது டெரிட்டரியை உருவாக்குறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பு என்னன்னா, அந்த 4.4 போரிட்டதில் 1,93,00,000 ரஷ்யானுடைய கேஷுவாலிட்டிஸ் பாதிக்கப்பட்டது மட்டும் எவ்வளோ? 1,93,00,000 வீரர்கள். இது எனக்கு கண்டிப்பாக இது ரொம்ப ஷாக் ஆகிட்டு உங்களுக்கே ஷாக் ஆகிட்டு இருக்கும். மறுபடியும் அந்த கவுண்ட்டை சொல்கிறேன். 1,93,000 ரஷ்யானுடைய கேஷுவாலிட்டிஸ், அதில் வந்து இறந்தது மட்டும் அப்ராக்சிமேட்டாக லைக் கில்டு அண்ட் wounded மட்டும் 1,60,00,000 பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது 2022 வந்து 2.5 லட்சம் பேர் பக்கம் இறந்து போனதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ ரஷ்யா வந்து அந்த இலீகல் பகுதியை வந்து இணைக்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க அப்படின்றாங்க. எப்படிங்க இவ்வளோ கவுண்ட்டு எக்ஸாக்டாக சொல்லுவாங்க? போய் எண்ணிட்டு வந்திருப்பாங்களா இந்த அளவுக்கு? ஆனால் இது எனக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்தது இந்த நியூஸை பார்த்துட்டு. கோடிக்கணக்கில் போகுது. அவங்க உக்ரைன் காலையில் அறிவித்த அறிவிப்பு கூட ஒரு 10 லட்சம் தான் சொன்னாங்க. பட் இவங்க கோடிக்கணக்கில் சொல்கிறாங்க. யூகே இன்டெலிஜென்ட் பயங்கரமாக இவ்வளோ வேலை பார்த்துருக்காங்களே, எப்படிங்க அவங்களுக்கு கிடைச்சிருக்கும் தகவல்? அது மட்டும் எனக்கு ஒரு குழு கொடுங்க. கிட்டத்தட்ட ஆதார் நம்பர் வெளியிடாத குறையாக தான் இல்லை. இப்போ உக்ரைனை காப்பாற்றுவதற்காக அனைத்து வித நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. இப்போ யூகேவெல்லாம் காப்பாற்றிட்டு போயிட்டு தகவலாக கொடுத்து தள்ளுறாங்க. மற்றொரு விஷயத்தையும் சொல்ல முடியுது. இதே யூகேவுக்கும் அமெரிக்காவுக்கும் இல்லை ஐரோப்பாவுக்கும் இன்னொரு செய்தியும் சொல்ல முடியுது. இங்கே இந்தியா மட்டும் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இல்லைங்க, எங்களை விட நீங்கள் தான் அதிகமான பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்றது கூடுதல் தகவல். சைடில் அந்த குறுக்கா அந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி இன்றைக்கி போலந்து வந்து தனது 105வது வருட பேட்டில் ஆஃப் வார்ஷோன்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த பேட்டில் ஆஃப் வார்ஷோவில் 105வது வருட செலிப்ரேஷனில் ரஷ்யாவுக்கு கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இங்கே வா ரஷ்யா, இப்போ நாங்கள் கொடுத்த அடியிலே நீங்கள் கிட்டத்தட்ட பயந்துருப்பீங்க. எந்த காலத்துலேயும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். உக்ரைன் கொடுக்குற அனைத்து உதவிகளும் நாங்கள் செய்ய போகிறோம். இனி தான் உங்களோட ஆட்டம் இருக்க போகிறது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, வகுந்துரும் வகுந்துன்றாங்க. ஏய் என்னப்பா நீங்கள் ஏன்ப்பா திடீர்னு உள்ளே ஓடி வந்து ஏதோ ஏதோ பேசுகிறீங்களே, என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஏதாவது வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா சொல்லிடுங்கப்பா. இந்த மாதிரி திடீர் திடீர்னு மைக்கு கிடைச்சா போதும் ஆளாளுக்கு இப்படி அள்ளி வீசுறீங்களே, இந்த டைலாக்லாம் கேட்குற எங்களை பார்த்தா உங்களுக்கு பரிதாபமா இல்லையா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நான் மற்றொரு ஆஃபருமே கொடுத்துட்டாங்க. அதாவது ஹிலாரி கிளின்டன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நான் கண்டிப்பாக நோபல் பரிசுக்கு வந்து ட்ரம்ப் அவர்களை பரிந்துரைக்கிறேன், ஆனால் உக்ரைனுடைய ஒரு பகுதி கூட இழக்காமல் அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வந்துட்டார் அப்படின்னா நான் 100% அவருக்கு கண்டிப்பாக நோபல் பரிசு வாங்கி கொடுத்தே தீருன்றது ஒரு தகவலாக சொல்லியிருக்காங்க. மற்றொரு தகவல் என்னென்னா, இன்றைக்கி அமெரிக்கானுடைய இன்டெலிஜென்ட்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. என்ன தான் நாங்கள் வான் தடுப்பு சாதனங்கள் பெரிய அளவுக்கு இருந்தாலும் ரஷ்யாவுடைய பேலஸ்டிக் மிசைல்ஸை ரொம்ப எங்களால் தடுத்து நிறுத்த முடியல, அது ஒரு சில இது வந்து தாக்கல் நடத்திட்டு தான் இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலுமே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எதற்காக அமெரிக்கா திடீர்னு இப்போ இந்த தகவலை சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் ஆணவத்தில் ஆடாத ஜெலன்ஸ்கி, அவங்க நடத்துகிற தாக்குதல் இப்போ வர வர தடுக்க முடியல, அவங்க கொஞ்சம் அட்வான்ஸ்டாக போயிட்டுருக்காங்க, அதையும் மனசில் வச்சுக்கோங்க. இன்னும் அவங்க உங்க மீது இப்போ இந்த மாதம் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துட்ருக்காங்கிறது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. இப்போ நம்ம இங்கே வந்தோம் அப்படின்னா லெபனானில் ஒரு பெரிய பிரச்சனைங்க. ஆல்மோஸ்ட் உள்நாட்டு கலவரம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஸ்டார்ட் ஆயிரும். இன்னும் ஒரு நாளை இல்லை நாளை மறுநாள்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். லெபனானில் பெரிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு முன்பு காசாவில் ஒரு சில பகுதியில் கான்யூனிஸ்ட் இருக்கக்கூடிய பகுதியில் அடுத்தடுத்த பகுதியில் வெளியேற சொல்லியிருக்காங்க. மக்களை வெளியேற சொல்லிட்டாங்க. பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான உதவிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். கூடுதல் பதிவு அந்த வீடியோ பதிவும் பாருங்கள். பக்கத்தில் இந்த காஷியம் அவர்கள் ஹெஸ்புல்லானுடைய தலைவர் வந்து ஒரு இறுதி அறிக்கை வந்து கொடுத்துட்டார். ஏன்னா நேற்று ஈரானுடைய முக்கியமான ஒரு தலைவர் வந்து இங்கே பார்த்துட்டு போனதுக்கப்புறம் ஹெஸ்புல்லா தனது நிலைப்பாட்டை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த நிலைப்பாட்டை நீங்களே பாருங்கள். இதுக்கப்புறம் நாங்கள் ஸ்ட்ரீட் ப்ரோட்டஸ்ட், அதாவது தெரு தெருவாக நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம். அமெரிக்காவுடைய எம்பசி லண்டன் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். ரொம்ப கடுமையான விளைவுகளை சந்திப்பீங்கன்னு ஒன்று. இரண்டாவது, நாங்கள் ஆயுதங்களை கீழே போட மாட்டோம். எங்களுடைய அக்ரெசிவ் வந்து கண்டிப்பாக கண்டினியூ ஆகும் ஆக்குப்பெயருக்கு எதிராக, அதாவது ஆக்கிரமிப்பவர்களுக்கு எதிராக, அவங்க இஸ்ரேலுக்கு எதிராக சொல்கிறாங்க. எங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நாங்கள் கார்பலாவிலிருந்து நாங்கள் தாக்குதலையும் தொடங்குவோம் தேவைப்பட்டா, அது உங்கள் மீது கூட அப்படின்றாங்க. அந்த கவர்மெண்ட் நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிள் எடுக்கணும். நம்ம நாட்டுக்குள்ளே உள்நாட்டு கலவரம் வந்தது அப்படின்னா முழுமையாக லெபனானே டிஸ்ட்ரக்ட் ஆயிரும். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. லெபனான் கவர்மெண்ட் மட்டும்தான் இதுக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க வேண்டியது வரும். அன்ரெஸ்ட் தாக்குதல் பெரிய அளவுக்கான தாக்கல் நிகழ்த்த போகிறோம். உங்களுடைய டியூட்டி அமைதி ஏற்படுத்துவது, நிலைத்தன்மையை ஏற்படுத்துவது தான். ஆனால் லெபனானை காப்பது, நீங்கள் லெபனானை காக்கிற மாதிரி இல்லை, நாங்கள் காக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். எங்கள் என்டையர் குரூப்பும் உள்ளே நுழைஞ்சிருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து குறைக்க நேர்ஞ்சது அப்படின்னா நாங்கள் கையில் எடுப்போம் ஆயுதங்கள்ன்றாங்க. அதற்கு லெபனானுடைய ஜஸ்டிஸ் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எந்த ஆயுதங்கள் எடுத்து லெபனானை மிரட்டுறீங்களோ அதே ஆயுதங்களை வைத்து உங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ண முடியுன்றாங்க. ஸோ இஸ்ரேலினுடைய திட்டங்களில் கணக்கச்சிதமாக முடித்திருக்காங்க இந்த இடத்துல அப்படின்னு சொல்ல முடியும். இது நிறைய பேர்த்துக்கு வந்து பல எதிர்கருத்துக்கள் வரலாம். ஆனால் நான் நிறையா தடவை சொல்கிறேன், ஒரு தலைவர் வந்து மாபெரும் தலைவர், அந்த இயக்கத்தோட தலைவர்கள் இறந்தாங்க அப்படின்னாங்கன்னாவே அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பிச்சதும். இங்கே பொறுத்த வரைக்கும் ஹெஸ்புல்லா இல்லாத லெபனானை உருவாக்குவதற்காக இஸ்ரேல் நிகழ்த்திய மாபெரும் ஆப்ரேஷனில் அமெரிக்கா துணையோடு லெபனானில் அடுத்தடுத்த திட்டங்களை வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இப்போ லெபனான் ஆயுதங்களை கீழே போட மாட்டேன்ட்டாங்க, ஆயுதங்களை தூக்கி நீங்கள் அடிக்க போகிறான்றாங்க. இனி ஆயுதங்களை தூக்கி அடித்தாங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் யுனிஃபில் இருக்காங்கல்ல, ஐநானுடைய அமைதி படைகளுடைய வீரர்களை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, அதிகம் பண்ணுவாங்க, இன்னும் பெரும்பாலான படைகளை உள்ளே இறக்குவாங்க. ஸோ இதை அவங்க எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. லெபனான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கானால் இஸ்ரேலுக்கு பெரிய ட்ரபிள் இருக்கும். அதனால் இனி அவங்கவுங்க கண்ணு அவங்கவுங்களே குத்திக்க போகிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். இனி ஹெஸ்புல்லா இத்தனை நாள் ரொம்ப குட் பாய்ஸாக ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. எங்கள் குட் பாய்ஸுக்கு ஒரு பொறுமை இருக்கிறது. இனி நாங்கள் வகுந்துருவோம் வகுந்துற மாதிரியான எச்சரிக்கை. ஆயுதங்களை தூக்க போகிறோம், அது அரசாங்கத்துக்கு எதிராகவும் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்கன்ட்டாங்க. எமினி ஹவுதிகளுக்கு போகக்கூடிய மிக முக்கியமான கப்பல் ஈரான்லேருந்து வருது. வரக்கூடியது என்ன பண்ணிட்டாங்க, அங்கே ஆர்மி ஃபோர்ஸஸ், அதாவது யூஎஸ்னுடைய சென்ட்காம் ஃபோர்ஸஸோட உதவியோட ஏமனுடைய படைகள் என்ன பண்ணிட்டாங்க, உள்ளே பூந்து தூக்கிட்டாங்க. அதில் வந்து கெமிக்கல் வெப்பன்லாம் இருந்ததாக ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டுமே சுமத்துறாங்க. அது ஒரு பெரிய அடின்ற மாதிரி சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து ஐரோப்பாவை வாட்டி வதைக்கின்ற காட்டுத்தீ இன்றைக்கி ஸ்பெயினில் மட்டும் இருக்கின்ற அந்த காட்டுத்தீயை பார்க்க முடியுது. அப்புறம் கிரீஸ், இத்தாலியில் இருந்த பக்கம் பகுதியில் மீதி எல்லாமே ரெட் ரெட்டாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே காட்டுத்தீ தான். தொடர்ந்து பெரிய அளவுக்கான காட்டுத்தீ வாட்டி வைத்து கொண்டிருக்கிறது என்பது கூடுதல் தகவல். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.